அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய அந்த நீர் மருத்துவம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக வந்ததை நாம் இப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் ஒவ்வொருவரும் தனக்கு தானே மருத்துவராக வேண்டும். அதுக்கு தமிழில் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. தமிழில் தான் உலகத்தினுடைய மூத்த மொழி. தமிழிலிருந்து பிறந்தது தான் சமக்கிருதம். சமக்கிருதம் என்பது சில தொழில்நுட்பத்திற்காக மட்டும் பயன்படுத்துவது, உயர்ந்தோர்களை அழைப்பதற்கு. புரியுதுங்களா? இயமம், நியமம், ஆதனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், இந்த நாளை மட்டும், இந்த இயமம், நியமம், ஆதனம், பிரணயாமம், இந்த நாலு மட்டும்தான் பேச முடியும். பிரத்யாகாரம், தாரண, தியானம் சம்மதில் விண்வெளிக்கு போய் பேசிக்கலாம். இப்போ விண்வெளிக்கு போகிறது தான் இதுக்கு பயிற்சி. இந்த யோக முறையை விண்வெளிக்கு நாம் எப்படி கொண்டு செல்வது? இனிமேல் பூமியை யாரும் காப்பாற்ற முடியாது. எங்கே வேணாலும் வந்து நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும். ஆக உடனடியாக நாம் வந்து ஆர்கே கோட்னாலுடைய அந்த கண்டுபிடிப்பான அந்த நீரை எளிய முறையில் பிரித்து ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு, ஹைட்ரஜன் இலவசமாக வருகிறது, மின்சாரம் இலவசமாக வருகிறது, ஓஹெச் என்கின்ற ஹைட்ராக்சைடு, ஜிங்க் ஹைட்ராக்சைடு இலவசமாக வருகிறது. இதெல்லாம் நமக்கு வந்து மருந்துகளாக மாறலாம். இதுதான் வரப்போகுது. நீங்கள் ரேடியம் பேட்டரி வச்சு கொள்ளலாம், நியூக்ளியர் பேட்டரி வேஸ்ட்டில் வச்சு பண்ணலாம். அதில் வந்து நிறைய க கொடுத்தாலும் கூட சாதாரண மக்களுக்கு போய் அது போய் சேராது. சரிங்களா? ஆகையினால தான் சொல்கிறேன், நியூக்ளியர் வேஸ்ட்டை வந்து பேட்டரியாக மாற்றினாலும் கூட ஐம்பது ஆண்டுக்கு சார்ஜ் பண்ண தேவையில்லை, கதிர்வீச்சு வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஆனால் அது யார் செய்வது என்றுதான் கேள்வி. ஆனால் ஆர்கே கோட்னாலா செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய கண்டுபிடிச்சி கண்டுபிடிப்பானது ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லுன்னு பேர். இப்போ நான் வந்து அதுக்கு மூத்தபடியாக மினி ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லுன்னு உருவாக்கியிருக்கேன். நானும் என் பொண்ணு பண்ணிகிட்ருக்குறோம், அது ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அதனுடைய மேம்பட்ட நிலை தான் என்பிஎல் சிஎஸ்ஐஆர் விஞ்ஞானியான ஆர்கே ரவிக்குமார் கோட்னாலா மற்றும் டாக்டர் ஜோதிஷா இருவரும் சேர்ந்து மற்றும் எல்லாம் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. சரி, இப்படி நாம் அது வந்து விண்வெளிக்கு நம்ம கொண்டு போய் பயன்படுத்த முடியும். வெங்கடேசன் கண்டுபிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, நூறு மில்லி வோல்ட்டில் நூறு மில்லி வோல்ட்டில் ஹைட்ரஜனை பிரிக்க முடியும். நூறு மில்லி வோல்ட்டில் எண்பது வாட்ஸ் வெப்பத்தை எண்பது வாட்ஸ் வெப்பத்தை கொடுத்து நூறு மில்லி வோல்ட்டில் ஹைட்ரஜனை பிரிக்க முடியும். ஹைட்ரஜன் ஆக்சிஜனாக பிரிக்க முடியும். ஹைட்ரஜன் தனியாக பிரிக்கலாம், ஆக்சிஜன் தனியாக. அதையும் கண்டுபிடிச்சா அதுவும் குவாண்டம் எஃபெக்டில் வேலை செய்யுது. புரியுதுங்களா? அதே ஆர்கே கோட்னால கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் மட்டும் உற்பத்தி ஆகுது, ஆக்சிஜன் உற்பத்தி ஆகாது. ஏன்னா அது ஹைட்ராக்சைடாக மாறிடுது. அது உள்ளே இருக்கிற ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து ஹைட்ராக்சைடாக ஒரு மருத்துவ மருந்தாக மாறி ஜிங்க் பிளேட்டில் வந்து படிஞ்சிருது. நமக்கு ஹைட்ரஜனும் வேணும், ஆக்சிஜனும் வேணும்னா வெங்கடேசனை கண்டுபிடிப்பான இந்த குவாண்டம் மெக்கானிசம் வந்தாகணும். இதை நான் அதை செய்கின்ற பொழுது என்னை பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கம்பி வச்சேன். அதாவது நீங்கள் எப்பவுமே பார்த்து எலக்ட்ரோ லைட்டுன்னு சொல்லுவாங்களே, ரெண்டு கம்பி வைப்பாங்க. ரெண்டு செம்பு கம்பி வச்சு மின்சாரத்தை கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணேன், ரெண்டு செம்பு கம்பி வச்சு ஒன்று புள்ளி அஞ்சு வோல்ட்டு மின்சாரத்தை கொடுத்து, டபுள் ஏ பேட்டரின்னு சொல்லுவாங்க, மின் மின்சாரத்தை கொடுத்து, பொட்டன்ஷியல் மீட்டர் உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரானிக்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். பொட்டன்ஷியல் மீட்டர்னா வந்து வோல்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, ரெகுலேட்டர்னு சொல்லுவாங்க. வோல்ட்டு கண்ட்ரோல்னு சொல்லலாம், ரெகுலேட்டர்னு சொல்லலாம். அதை வச்சு என்ன பண்ணால் எண்பது டிகிரி நூ நூற்றி பத்து டிகிரி வெப்பப்படுத்திட்டே போகிறேன். ஏன்னா வெங்கடேசன் சொன்னார், நூறு டிகிரி வருகின்ற பொழுது தண்ணீர் வந்து தன்னுடைய எதிர்ப்பு தன்மையை குறைச்சிட்டு சூப்பர் பவராக மாறிடும்னு அவங்க என்கிட்ட சொன்னார். இதைத்தான் வந்து மின்சாரத்தை டைனமோ மின்சாரம் கண்டுபிடிச்ச மைக்கேல் ஃபாரடே வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுன்னு நினைக்கிறேன் அவர் வாழ்ந்த காலம். அவர் வந்து தண்ணீர் வந்து நூறு டிகிரி கொதிக்கிறப்ப அதில் வந்து ஜீரோ ரெசிஸ்டண்ட்டுக்கு போயிடும். அப்போ அங்கே ஓம்ஸ் தடையாக இருக்காது, தடையே இருக்காது. அப்போ ஓம்ஸ்லாவே அங்கே வேலை செய்யாது. இதுதான் விஷயமே. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து செஞ்சு பார்க்கின்ற பொழுது நூறு மில்லி வோல்ட்டில் தண்ணியை ரெண்டு செம்பு செம்பு கம்பி வச்சு நூறு வோல்ட்டில் தண்ணீரை பிரிக்க ஆரம்பித்தேன். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டாக பிரிஞ்சுது. நான் பல கம்பிகள் வச்சு பார்க்கும்பொழுது ஒரு தடவை மாற்று கம்பி வச்சேன், ஒரு தடவை செம்பு கம்பியும் ஒரு தடவை அலுமினிய கம்பி வச்சு பார்க்கும்பொழுது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து மின்சாரமே உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிருச்சு. வெறும் தண்ணி, வெறும் சாதாரண டேப் வாட்டர்னு சொல்லக்கூடிய குழாயடி தண்ணீரை தான் கொஞ்சம் ஊற்றி நான் வந்து அதே நூற்றி பத்து டிகிரி கொண்டு போகிறதுக்கு எண்பது வாட்ஸ் வெப்பத்தை கொடுத்து நூற்றி பத்து டிகிரி கொண்டு போகிறது எலக்ட்ரிசிட்டி அதில் உற்பத்தி ஆகிடுச்சு. அப்போ பேட்டரியை நான் கழட்டிட்டேன். பேட்டரி கழட்டினாலும் கூட எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆகி வெப்பம் மட்டும் படுத்துகிறான். வெப்பப்படுத்தும் பொழுது மின்சாரமும் வந்துடுச்சு, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டாக பிரியுது. இதை வந்து சேவ் பண்ணி என்ன பண்ணலாம்னா எங்கே வேணாலும் மழையும் பொழிய வைக்க முடியும். சரிங்களா? ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்துட நீராக மாறும், மின்சாரமாக மாறும், மழையும் பொழிய வைக்கலாம், ரீசைக்ளிங் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த கண்டுபிடிப்பு வரப்போவதாக ஆர்கே கோட்னாலா கண்டுபிடிப்பும் வரப்போகிறது. வெங்கடேசன் கண்டுபிடிப்பான நூறு மில்லி வோல்ட்டில் தண்ணியை பிரிக்கிற முறையும் கண்டுபிடிச்சாச்சு. இது ரெண்டு தான் உலகத்தை மாற்ற போகுது. இதுக்கான சின்ன முயற்சி நான் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கேன். என் பொண்ணு படிச்சுட்டு இருக்கிறேன், அவங்களும் இதை வந்து முனைவர் பட்டத்துக்கு கொண்டு போக போக போகிறேன். சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது கடந்த இதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரும் திருமூலருங்கிற தலைப்பில் பேசினேன். நாமே உணர்ந்து நாம் செஞ்சோம்னா முன்னே முன்னேறலாம். இது வந்து மருத்துவ ஒரு நோய் வந்துருச்சு, மருத்துவர்கிட்ட போகிறான், அவன் மாத்திரை கொடுப்பான். மருத்துவர் ஒரு நாளும் உங்களை நோய் குணமாக்குறது இல்லை. ஏ உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவரும் சரி, அது ஐரோப்பிய மருத்துவம், அமெரிக்க மருத்துவம், ரஷ்ய மருத்துவம், எல்லாம் ஒரே மருத்துவம் தான். மருந்து, மாத்திரைகள், மூலிகைகள். இன்னொன்று இருக்கு, ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்ச ஸ்டீராய்டு இருக்குது. அது ஸ்டீராய்டு வந்து சாதாரண விஷயம் இல்லை, மனிதனை உருக்கு உழைச்சிரும். ஸ்டீராய்டு வந்து விளையாட்டு வீரர்களை போலியாக பரிசு பெறுவதற்காகத்தான் ரஷ்யர்கள் கண்டுபிடிச்சாங்க. அது ரொம்ப படுபயங்கரமானது. அதை கொடுத்தோம்னா நூறு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுறவன் இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போவான், நம்பவே முடியாது. ஸ்டீராய்டு போட்டுக்கிறார். அதுக்கப்புறம் தான் சிறுநீர் பரிசோதனை பண்ணி மருந்து சாப்பிட்றானா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் நோபல் பரிசு கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் வந்து நிறைய நோபல் பரிசு ரஷ்யா வாங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்? இந்த ஸ்டீராய்டு தான். இப்போ நீங்கள் மூணு காப்பி குடிச்சிட்டு நீங்கள் ஓடினாவே ஸ்டீராய்டாக கன்வெர்ட் ஆகிடும். காஃபிங்கிறது சாதாரண சில கஃபின், டேனின், டீயில் டேனின் இருக்குது, காஃபின் இருக்குது. அப்போ மனிதன் வந்து தீய சக்தி தான் விரும்புவானே தவிர இயற்கை ஆற்றலை விரும்ப மாட்டான். ஆக நாம் இந்த யோக முறையை விண்வெளி வாழ்க்கைக்கு திருப்ப வேணும். அப்போ நமக்கு எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சாச்சு, புரியுதுங்களா? ஹைட்ரஜன் ஆக்சிஜனை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் கண்டுபிடிச்சாச்சு. ஹைட்ரஜன் ஆக்சிஜனை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்ம வந்து எண்பது வாட்ஸ் ஹீட்டு கொடுத்தா போதும், மின்சாரம் தானாக உற்பத்தி ஆயிரும். ஆனோடு கேத்தோடு வந்து என்ன இருக்குன்னா செம்பும் அலுமினியம் வைக்கணும். செம்புலேயும் உங்களுக்கு வந்து போரஸ் எஃபெக்ட் இருக்குது, அலுமினியத்தில் அதிகமான போரஸ் போரஸ் எஃபெக்ட் இருக்குது, நுண்துளை இருக்குது. எப்பயுமே வந்து நைப்பு கம்பியில் பார்த்தீங்கன்னா, நைப்புனா அந்த வளையுது நெளிஞ்சாவே அது போரஸ் போரஸ் எஃபெக்ட், அது நுண்துளை கம்பி இருக்குன்னு அர்த்தம். அந்த நுண்துளை கம்பி தான் செப்பரேட் பண்ணி கொடுக்கும், ஹைட்ரஜன் ஆக்சைடு செப்பரேட் பண்ணி கொடுக்கும், புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, ஹைட்ரஜனை செப்பரேட் பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லை, மின்சாரத்தையும் உற்பத்தி பண்ணி கொடுத்துரும். அப்போ ஹைட்ரஜனையும் உற்பத்தி பண்ணும் பொழுது உற்பத்தி பண்ணது ஓஹெச் என்கின்ற ஆக்சைடும் உற்பத்தி ஆகுது, ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் என்கிற ப்ளஸும் ஓஹெச் என்கிற மைனஸும் உற்பத்தி ஆகுது. எது? இந்த போரஸ் எஃபெக்டில் இருக்கிற தன்மையில் தான். இது ஆர்கே கோட்டம் என்ன இருக்கான்னு கேட்டிங்கன்னா, லித்தியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு உருவாக்கி அருமையாக கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் இருபது முப்பதுக்கு மேலே ஆக்சைடை பயன்படுத்தி மலிவாக கண்டுபிடிச்சிருக்காரு. அதுதான் லித்தியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு பேர். மெக்னீசியம் ஃபெரைட்டும்பாங்க, எம்ஜி எஃப்இ ஓ ஃபோர்னு நினைக்கிறேன். மெக்னீசியம் ஃபெரைட் அது காந்தமாக மாறுகிறது, பேராமேக்னெட்டிக்னாக மாறுகிறது. அதுதான் முக்கியம். நம்ம உடம்பு எப்படி பேராமேக்னெட்டாக வேலை செய்யும் வேலை செய்யுதோ அதே மாதிரி ஆர்கே கோட்னாடா கண்டுபிடிச்சது பேராமேக்னெட்டாக மாற மாறி அந்த தண்ணியை உள்வாங்கி ரெண்டாக பிரிக்குது. இதெல்லாம் வந்து ஒரே நே ஒரு வினாடியில் நூறு வேலைகளை லித்தியம் லித்தியம் என்கின்ற அந்த அல்கலினும் மெக்னீசியம் என்கின்ற எர்த் அல்கலினும் அந்த ஃபெர்ரைட் என்கின்ற ஆக்சைடும் சேர்ந்து தாவரங்கள் செய்வது போல செய்து மிகப்பெரிய ஆற்றலை தருகிறது. அது ஒரு சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன் நைன் வோல்ட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மில்லி ஆம்ப் நூற்றி ஐம்பது மில்லி ஆம்ப் இரநூறு மில்லி ஆம்ப் வரைக்கும் அது போகுது. சாதாரண பத்து மில்லி ஆம்ப்லேருந்து டெவலப் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட இரநூறு மில்லி ஆம்ப் வரைக்கும், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது மில்லி ஆம்ப் வரைக்கும் போகுது. ஆனால் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த சூரிய ஆற்றல் தகடு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு வந்து புள்ளி ஆறு வோல்ட்டுமே இருபத்தி ஆறு மில்லி ஆம்பு தான் கிடைக்குது. அதை விட பல மடங்கு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. சரிங்களா? இப்போ நான் வந்து அதுக்கு மினியேச்சர் டிசைன் செஞ்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் இருக்கட்டும். மருத்துவராக மாறுறது எப்படி? ஒவ்வொருத்தரும் மின்சாரம் உற்பத்தி பண்ணிக்கலாம், வீட்டிலேயே மின்சாரம் உற்பத்தி பண்ணுற மாதிரி வரப்போகுது. ஆர்கே கோட்னால் கண்டுபிடி வரப்போகுது. இருக்கட்டும். அதனுடைய முன்மாதிரி எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். அது வந்து வெங்கடேஷ் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இப்போ அதை நான் சொல்கிறேன். அப்போ ஆர்கே கோட்னாலை சந்திக்காமையே நான் இந்த மினியேச்சர் நான் இந்த மினி எலக்ட்ரோ மினி ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டியில் நான் உருவாக்கியிருக்கேன். நானும் என் பொண்ணும் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். சரி, இருக்கட்டும். ஆனால் மருத்துவராக மாற முடியுமான்னா இதில் தான் இனிமேல் தான் மருத்துவராக மாற முடியும். தமிழ்நாட்டுக்கு விரைவாக மருத்துவம் படித்தவர்கள் யாராக இருந்தாலும் இதை படிச்சீங்கன்னா நோபல் பரிசு வாங்கலாம். நான் வந்து என்னுடைய உடம்பை சாட்சியாக கொடுப்பேன். தமிழில் ஆய்வு பண்ணுறவங்களும் நோபல் பரிசு வாங்கலாம். தமிழ் இலக்கியத்தை இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வாங்கலாம். இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெறுக வாய்ப்பு இருக்குது. இப்போ திருவள்ளுவரும் திருமூலர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஞ்ஞானிகள் காட்டுறேன். இந்த மூணு விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் வந்து ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் டாக்டர், இது அமெரிக்க டாக்டர், இது ஜப்பான் டாக்டர். இந்த ஜப்பான் டாக்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபாஸ்டிங் ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு வாங்கினார். இவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இந்த காய்கறி, கீரைகள், பழங்கள் சாப்பிட்றதுனால நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக சொல்லி போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஃபெரிட் முராடு அமெரிக்காவை சேர்ந்த நோபல் பரிசு வாங்கினார். இன்னொருத்தர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் உடம்பு அமிலத்தன்மையாக மாறிடுதுன்னா புற்றுநோய் வருங்கிறார். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற அத்தனை உணவுமே, வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய அத்தனை உணவுமே அமிலத்தன்மை உடையது. அதாவது இறைச்சியில் வந்து ஒரு நாலு, அது அசைவத்தில் நாலு, சைவத்தில் அஞ்சு. அசைவத்தில் அசைவத்தில் நாலுங்கிறது இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இந்த நாலுமே அமிலத்தன்மை உடையது, சளியை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி சைவத்தில் வந்து தானியம், பருப்பு வகைகள், அரிசி வகைகள், கிழங்கு வகைகள், அப்புறம் வந்து எண்ணெய் வித்துக்கள், இந்த அஞ்சுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அமிலத்தை உண்டு பண்ணும். சரிங்களா? அருள் கூர்ந்து சிந்திச்சு நல்ல ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். சரிங்களா? ஆரோக்கியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து நாம் நினச்சி தான் அது இந்த மாதிரி யோக நிலையை பயன்படுத்தி தான் நம்ம சுத்தப்படுத்த முடியும். அதனால் திருமூலரும் திருவள்ளுவரும் நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கிடைச்சாங்க. சரிங்களா? சரி, இப்பொழுது இந்த பகுத்தறிவு நோன்பு பற்றி நேற்று பேசியிருக்கோம். இந்த பகுத்தறிவு நோன்புங்கிற ரேஷனல் ஃபாஸ்டிங். தமிழ்நாட்டில் பகுத்தறிவு இயக்கம் இருக்குது இல்லையா? இப்போ ரேஷனல் ஃபாஸ்டிங்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் ஜெர்மன் டாக்டர். இந்த ஜெர்மன் டாக்டர் கண்டுபிடிச்சது தான் வந்து இந்த இன்னொன்று கண்டுபிடிச்சார், சளி குறைந்த உணவுன்னு ஒன்று கண்டுபிடிச்சார். சளி குறைந்த உணவையும் இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் பகுத்தறிவு நோன்பையும் பயன்படுத்தி நீங்கள் நீண்ட காலம் நீங்கள் மருத்துவராக இருக்க முடியும். இயற்கையின் விருப்பமே வந்து எந்த தொடர்பும் இல்லாமல், எந்த விருப்பமும் இல்லாமல் நூறு ஆண்டுகள் நூற்றி இருபது ஆண்டுகளுக்குள்ளேயாவது உள்தூய்மை செய்து காற்றை வந்து நிறுத்தி, நீரை நிறுத்தி, ஆகாரத்தை நிறுத்தி, அன்னப்பாதையை தூய்மை செய்து, அன்னப்பாதையில் வந்து எந்த வகையான விஷமும் இல்லாமல் மலம் இல்லாமல் பார்த்து, சிறுநீர் பிரியாமல் பார்த்து, அதுக்கப்புறம் விருப்பத்தில் குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகளுக்குள்ளாவது, நீங்கள் அதை அறுபது ஆண்டுகளையோ எழுபது எப்போ வேணால் முடிவெடுக்கலாம், எடுத்து சுவாசத்தை உள்ளே நிறுத்தி பழகி உச்சியில் ஆற்றல் பிரியிற மாதிரி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சைக்கிளும் இல்லைன்னு விண்வெளி சொல்லுகிறது, மைண்டு ஃபோர்ஸ் சொல்லுகிறது. அதான் ஹீலிங் வித் மைண்டு பவர்னு பேர். ஹீலிங் வித் மைண்ட் பவர் நூல் எழுதினவங்களே அமெரிக்கர்கள் தான்.
ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் தான் இதில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. Healing with mind power, Richard Samuels M D, Chuck Sterin M S, ரெண்டு பேரும் சேர்ந்து. நான் வேணா சொல்லிடுறேன். இதில் வந்து அமேசானில் கிடைக்கிது, புத்தகத்தில் கிடைக்குது, வாங்கி படிக்கல நீங்கள். சரியா? சரி, இவங்க தான் சொல்கிறாங்க. இந்த பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டில், பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு, பேஜ் நூற்றி எண்பத்தி ரெண்டு பக்கம் முடியாது. அதில் நூற்றி எழுபத்தஞ்சு பக்கத்தில் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த healing with mount mind power புத்தகத்தில் total reliance on pills, potions, medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. சொல்கிறது யாரு? Richard Samuels M D, Chuck Sterin M S. புரியுதுங்களா? எம்எஸ்ல பிஹெச்டி வாங்கியிருக்காரு செக் ஸ்டெரின், ஹிப்னாட்டிசத்தில் ஸ்பெஷலிஸ்ட் அமெரிக்காவில். ரிச்சர்ட் சாமியஸ் எம்டி என்பது இந்த தைராய்டில் ஸ்பெஷலிஸ்ட். புரியுதுங்களா? சரி, அவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. ஏதோ நம்பலாம், முழுக்க நம்பியிருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. இது உலக உலகத்தில் எந்த டாக்டரும் மறுக்க முடியாது. குறிப்பாக அல்லோபதி டாக்டர் மறுக்கவே முடியாது. இந்திய உலகத்திலே மோசமான ஒரு துறைனா இந்தியாவில் இருக்கிற அல்லோபதி மருத்துவம் தான். ஏன்னா கொள்ளை அடிக்கிறது எக்கச்சக்கம். அமெரிக்காவில், ஐரோப்பாவில் வந்து சளி, காய்ச்சல் மருந்துக்கெல்லாம் மருந்தே கிடையாது. ஏன்னா ஆன்டிபயோட்டிக் யாரும் கொடுக்க மாட்டாங்க, ஆன்டிபயோட்டிக் யாரும் கொடுக்க மாட்டாங்க, அது தானே நல்லாகும். ஐரோப்பிய நாடுகளில் டாக்டரவே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த மாதிரி நினச்ச இடத்துல மருத்துவமனைகளோ நினச்ச இடத்துல மாத்திரைகளோ விற்கவே முடியாது. புரியுதுங்களா? இங்கே யார் வேணால் மளிகை கடையிலே வந்து மாத்திரை மருந்து விற்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமாக போயாச்சு. இப்போ அதெல்லாம் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மனிதன் தீய சக்திக்கு போயாச்சு. எப்போ உணவை நொறுங்க திங்கோன்னு நினைக்கிறானோ அப்போதான் அவன் நோயாளியே மாறிட்டான். அது மட்டும் இல்லை, சேர்த்தி வச்சு திங்கணும் அப்படின்னு நினைக்கிது வந்துட்டான். இதெல்லாம் வந்து மனம் ஐந்து நிலை. மனம்ங்கிறது பொருளை தேடுவது, அப்புறம் தீய வழியில் அது அனுபவிப்பது. பொருளை தேடுவது யாருக்கும் கொடுக்காம தீய வழியில் அனுபவிப்பது. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் பொருளை தீய வழியில் தேடி பொருளை தீய வழியில் செலவழிப்பது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? பொருள் தேடு வடிவம், அது ஒரு மனம். மந்த வடிவம், தீய செயல்களை செய்வது ரெண்டாவது மனம். மூன்றாவது மனம் என்பது கூட்டு வடிவம். கூட்டு வடிவம் என்பது எந்த மையத்தை நோக்கி நகர்வது என்பதுதான் கூட்டு வடிவம் பேர். அது வந்து கோஆபரேட்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ மூணாவது நிலை என்பது நாம் வந்து ஆரோக்கியத்தை நோக்கி, இப்போ ஊர் கூடி தேர் இழுத்தல்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி தேர் இழுத்தல்னா நாலு பேர் சேர்ந்து ஒரு நல்லதுக்காக ஒரு தேரை இழுப்பாங்க. நாலு பேர் சேர்ந்து ஒரு நல்லதுக்காக ஒரு கல்லை தூக்குவாங்க. நாலு பேர் சேர்ந்து ஒரு நல்லதுக்காக ஒரு மரத்தை நடுவாங்க. இது அந்த நாலு பேர் வெவ்வேறு கொள்கை உடையவங்களாக இருப்பாங்க.
முற்றிலும் வேறுபட்ட அமைப்பை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்தல், ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தேர் இழுத்தல், ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாலு நாலு பேரும் சேர்ந்து ஒரு மரத்தை நடுதல், இதுக்கு தான் கூட்டு நிலைன்னு பேர். இப்போ நாம் என்ன பண்ணோம் தெரியுமா? எந்த ஒரு மையத்தை நோக்கி நகர்தல், மரம் நடுவதா அல்லது வந்து தண்ணீர் பந்தல் அமைப்பதா அல்லது ஆரோக்கியத்தை நோக்கி நகர்வதா? இப்போ ஆரோக்கியம் என்பது இயற்கையில் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் டாக்டர் ஜப்பான் டாக்டர் ஓசினோர் ஓசிமை யாரும் ஏமாற்ற முடியாது, யாரும் மறுக்கவே முடியாது. புரியுதுங்களா? இவர் வந்து நோபல் பரிசு பெற்றவர். ஃபாஸ்டிங் மேபி the best வேன்னு எழுதினார். Fasting may be the best way to combat cancer அப்படின்னு எழுதினார். அதாவது இது இது வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் கூட இவர் தான் அந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மையாக மாறிட்டுல புற்றுநோய் வருங்கிறாரு. இவர் வந்து காய்கறி பிற பழங்களை அதிகமாக சாப்பிட்டா தான் உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு, அது நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகமாக உடம்புல உற்பத்தி ஆகுங்கிறாரு. அப்போ நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகமாக உற்பத்தி ஆகுதுன்னா எழுதுமா அர்த்தம்? இந்த தாவர நிலைகள் தான் அதை செய்யும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? தாவரம் தான் நைட்ரஜன் உற்பத்தி பண்ணு. காற்றில் இருக்கிற நைட்ரஜனை உள்ளே இழுத்து தண்ணியில் இருக்கிற இலையில் இருக்கிற தலையில் இருக்கிற ஹைட்ரஜனோடு சேர்ந்து அமோனியா என்கின்ற புரோட்டீனை அது மாற்றி உள்ளே கொடுத்துரும். எல்லாம் அந்த வேறையை சேர்ந்தது. நான் சொல்கிற கெமிக்கல்லாம் எல்லாத்துக்கும் புரியும். ஆகினால இப்படி காய்கறி பழங்களை சாப்பிடுகின்ற பொழுது கார்பன் டை ஆக்சைடு என்கிற கொடிய விஷம் உடம்புல நீங்கி நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் சேர்ந்த உடலாக மாறுகிறது. அப்போ எல்லா நோயும் போயின்னு சொல்கிறார். இவர் இவருடைய கருத்தை யாரும் மறுக்க முடியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் திருவள்ளுவர் என்ன பண்ணார்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அருந்தியது அற்றதுன்னு சொன்னார். அருந்துவதும் அற்றுப்போவதும் தண்ணீரை மட்டும்தான் குறிக்குமே தவிர இங்கே காப்பி, டீ, பால், திரவங்கள் எதை வேணாலும் அருந்தலாம். ஆனால் அதில் இருக்கிற பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம், அப்புறம் வந்து லித்தியம் அப்படின்னு சொல்லி எல்லா பொருளுமே ரத்தத்தை நச்சு ஆக்கி விட்டுத்தான் அற்று போகுமே தவிர முழுமையாக அற்று போகாது. இது ரெண்டாயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாண்டாக உரை எழுதின பரிமேலழகர் ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால் சொந்த சொந்த கருத்தை பதிவு செஞ்சுட்டாரு. செஞ்சு பார்க்காம பதிவு செஞ்சுட்டாரு. இப்போ செய்து பார்த்து வெங்கடேசன் கண்டுபிடிச்சாரு. அதுதான் இந்த விண்வெளி மருத்துவம். ஏன்னா இனி பூமியில யாரும் வாழவே முடியாது. இன்னைக்கு இல்லையோ நாளைக்கு இல்லையோ நாளான்னைக்கு இல்லையோ நிலநடுக்கத்தாலும் பூகம்பத்தாலும் இந்த பூமி சுருங்கி அழிந்தே தீரும். அதாவது கான்ட்ராக்ஷன் அண்ட் எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க, ரெப்பல்சன் அண்ட் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. இது நடந்தே தீரும். இன்னொன்று இருக்குது மைண்டு பவர். அது உயிரோடு தொடர்புடையது, விண்வெளியோடு தொடர்புடையது. அப்போ ஜீவன் என்பது சுவாச பயிற்சி மட்டுமல்ல, ஜீவன் தலைமையாக இருக்கின்ற உற்பத்தியாகின்ற விண்வெளியை குறிக்கும். ஆக விண்வெளி எங்கிருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா அது அது குரு கருந்துளையும் தாண்டி கருந்துளையிலிருந்து வருது, அல்லது கருந்துளைக்கு அப்பால் இருந்து வருது, அல்லது கருந்துளத்தை மையமாக இருந்து வருது. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. புரியுதுங்களா? இருந்தாலும் நாம் கற்பனை செய்கிறோம். ஆக நாம் தொடங்கிய பிரச்சனைக்கு வருவோம். அப்போ எப்படித்தானே இந்த நாம் தப்பிச்சு போகிறது? ஒரு வழியே இல்லை. இனிமேல் வந்து தூய காற்றுக்கு சென்னையில் வழி இல்லை. இப்போ வந்து ம மக்கள் நெருக்கம் அதிகமாக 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 அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டங்கள் விட்டு கண்டங்கள் போனாங்க குடிபெயர்ப்பதற்காக. இன்றைக்கி நாம் அண்டம் விட்டு அண்டம் சென்றாக வேண்டும். இப்போ எல்லாரும் அண்டம் விட்டு அண்டம் போகிறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூட செவ்வாயில் போய் வீடு கட்டணுங்கிறாங்க, செவ்வாயில் ஆராய்ச்சி மையம் பண்ணணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அப்படி தான் சொல்கிறாரு. அதே மாதிரி அப்துல் கலாம் அப்துல் கலாம் கூட நம்ம வந்து மற்ற கோள்களில் போய் ஆராய்ச்சி பண்ணி அங்கே இருக்கிற தனிமங்கள் எடுக்கணும்னு சொல்கிறாரு. எலன் மாஸ்க் கூட நம்ம வந்து செவ்வாய்க்கு நம்ம போயகணுங்கிறாரு. இந்த மாதிரி அமேசான் நிறுவனர் எல்லாருமே விண்வெளிக்கு போக நினைக்கிறாங்க. நல்ல வேலை உலகம் உருப்பிடுகிறது சரிங்களா? ஜப்பான் கூட நிலாவுக்கு போய் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா தனியாக விண்வெளியில் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாமும் வீடு கட்டி வாழ, இந்தியாவும் தனியாக வீடு கட்டி வாழணும் அப்படிங்கிறதா விஷயமே. ஆனால் நிரந்தரமாக தங்கி வாழ்வதற்கு வெங்கடேசன் கண்டுபிடித்த இந்த நீர் மருத்துவம் தான் பயன்படும். தப்பிக்கவே முடியாது. உலகத்தில் என்ன விஞ்ஞானியும் கூட நீர் மருத்துவத்தை பண்ணி தான் தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்கணும். அப்படித்தான் சாத்தியம். அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் நீங்கள் மருந்துகளுக்கு மாறு மாறலாம். அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் தற்காலிக தீர்வாக நீங்கள் வந்து மருந்து மாத்திரை போட்டுக்கலாம். ஏன்னா உடம்பு தானே குணமாயிரும் இல்லையா? அந்த பெரிய காயங்கள் வெட்டுக்காயங்கள் ஏற்படுகிற ரத்தப்போக்கு ஏற்படும். அப்போ தைப்ப தேய்ப்பதற்கு அவங்க வந்து மருந்து மாத்திரை கொடுத்து அந்த வேகத்தை கட்டுப்படுத்தி அந்த நேரத்தில் அந்த நல்லாகிற வரைக்கும் அந்த கட்டுப்பாட்டில் இருந்துட்டு அதற்கப்புறம் உள் உள்துமி செய்து அந்த பெரிய காயங்களை நீக்குவதற்காக கொடுக்கப்பட்ட ஸ்டீராய்டு மருந்து மாத்திரைகளை வெளியெடுப்பதற்கு நீர்முயற்சி செய்து மீண்டும் அகத்தூய்மை செய்து நாக்கில் வந்து விஷம் படியும், அந்த விஷத்தை கீழே இறக்கி விட்டு மீண்டும் உள்தூய்மை செய்து உடல் மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் நடுநிலை பெற்ற உடலாக மாற வேண்டும். இதுதான் வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. ஆக வெங்கடேசன் கண்டுபிடிப்பு தான் இறுதியானது. வெங்கடேசன் கண்டுபிடிச்சது வந்து அவர் முப்பத்தி ரெண்டு கண்டுபிடிச்சார். ஆனால் மூன்று கண்டுபிடிப்புகள் வச்சிருக்காரு. புரியுதுங்களா? ஆகையினால நீர் மருத்துவம், ஈர்ப்பு விசை மின்சாரம், அது கூட இப்போ இந்த ஹைட்ரஜன் மின்சாரம்லாம் வந்துட்டா ஈர்ப்பு விசை மின்சாரம் ரெண்டாவது கண்டுபிடிச்சிடலாம். தண்ணி இல்லாத இடத்துல கூட ஈர்ப்பு விசை மைய நோக்கு விசையும் மைய விலக்கு வைத்துக் கொண்டு எப்படி கவன்கல் முறை அந்த காலத்தில் தமிழர்கள் வந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கவன்கல் முறையை பயன்படுத்தி பண்ணாங்க. அது ஈர்ப்பு விசையும் விலக்கு விசையும் அடிப்படையாக கொண்டது. அதே மாதிரி நான் டிசைன் பண்ணி நான் வந்து ஒரு ஹெச்பி மோட்டார் வைத்து ஒரு ஹெச்பி மோட்டார் வைத்துக்கொண்டு ஒரு நானூறு கிலோ கல்லை சுற்ற வச்சு நானூறு கிலோ கல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பிக்கான ஆற்றல் அது வருது. அப்போ பத்து ஹெச்பி ஆற்றலை வைத்துக்கொண்டு நான் என்ன பண்ணோம்னா ஒரு நாலு ஹெச்பி டைனமாவை சுற்றி காமிச்சேன். இங்கே ஒரு ஹெச்பி மோட்டாரு, நடுவில் பத்து ஹெச்பி தரக்கூடிய ஒரு நானூறு கிலோ கல், அது நூறு ஆயிரம் ஆர்பிஎம் சுற்றுகின்ற பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பிக்கான டார்க் அதில் கிடச்சிருது. அந்த டார்க் என்ன பண்ணோம்னா ஒரு நாலு ஹெச்பி தரக்கூடிய டைனமாவை திருப்பி விட்டான். அப்போ திருப்பி மட்டும் மின்சாரம் வெளியெடுத்து காமிச்சான். அது தற்காலிகமாக பண்ணோன்னா அதுக்கப்புறம் திருப்பி நான் ஆராய்ச்சி பண்ணலை. அது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாக கொடுத்தாச்சு. அதாவது Venkatesa Bala prime mover to produce எலக்ட்ரிசிட்டின்னு நான் வந்து பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ணேன். பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் நான் அதை தொழிலை செய்ய முடியல. அதுக்கு அந்த ஒத்துழைப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது, செய்ய முடியல. பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. அதே மாதிரி வெங்கடேசா கியூ கேஸ், வெங்கடேச மின்வெளின்னு கண்டுபிடிச்சேன். அது வெங்கடேசன், எல்லாமே வெங்கடேசன் சொன்னது தான். நான் கண்டுபிடிச்சிங்கிறது எல்லாம் வெங்கடேசன் தான், புரியுதுங்களா? இப்போ என் பேரில் அதை பதிவு நானும் என் பொண்ணும் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். அதையும் வந்து வெங்கடேசன் பேர் வரணுங்கிறதுக்காக வெங்கடேச மின்வெளி, வெங்கடேச கியூ கேஸ்ன்னு பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இப்போ ஆர்கே கோட்னாலுக்கு முந்தைய நிலையான அந்த மினி ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லை வந்து வடிவமைச்சிருக்கோம். இதெல்லாம் தான் வந்து விண்வெளியில் குடியேறுவதற்கான சாத்திய கூறுகளை தவிர இன்னைய மேற்கு நாடுகள் கண்டுபிடிக்கிற நீங்கள் வந்து நியூக்ளியர் பேட்டரியை வந்து பண்ண முடியாது, நாளைக்கு சோடியம் பேட்டரி வந்தாலும் பண்ண, எது வந்தாலும் ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் உற்பத்தி பண்ணுகின்ற ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் வரணும். ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் என்ன வரணும்னா ஹைட்ரஜனும் வரணும், ஆக்சிஜனும் வரணும், எலக்ட்ரிசிட்டியும் வரணும். இதுதான் விண்வெளியில் நிரந்தரமாக குடி குடியேறி வாழறதுக்கு வாய்ப்பே தவிர மற்ற எந்த வாய்ப்பும் கிடையாது. அதனால தன்னை உணர்ந்து இல்லையா, தன்னை உணர்ந்து தான் அடங்கி பிறருக்கு எடுத்து சொல்லி இருக்கிறவன் தான் அறிவாளி, இல்லாட்டா மற்றவன் முட்டாள். அதாவது ஓதி உணர்ந்து பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல்லைங்கிறார். ஆகினால தன்னைத்தான் உணர்ந்து தனக்குத்தானே மருத்துவம் மாறி நீண்ட காலமாக வாழ்ந்து குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகளுக்குள்ளேயாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த மருந்து உங்களை கொலை செய்யும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவு.